மகரம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். லாபத்தில் அமர்ந்த சுக்கிர பகவான் புத பகவானால், அதாவது அவங்க தான் பஞ்சமாதிபதி, சுக்கிர பகவான் வந்து பஞ்சமாதிபதி, புத பகவான் பாக்கியாதிபதி. இவருடைய சேர்க்கை இந்த வாரம் முழுவதும் மிகப்பெரிய, அது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க இல்லையா, அதனால் மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்பை முதல் பார்ப்போம். அதன்படி மகர ராசி என்பதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும், மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், நான்காம் இடத்தில் தனித்த குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் புத பகவானோடு சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். இப்போ சப்தமாதிபதியாகிய சந்திரன் தான் முக்கியம். அவருடைய அசைவு இந்த வாரம் உங்களுக்கு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் வந்து பயணிக்க காத்திருக்கிறார். அப்போ சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வந்தாலே எப்பயுமே வந்து சந்திராசிரமம் வரும். அந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தின் துவக்க நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கள் மற்றும் ஞாயிறு மற்றும் திங்கள் இந்த ரெண்டு நாளும் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மதியத்து வரைய பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் இருக்குது. ஆனால் வேதை இல்லை. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு சுப யோகம். அதனால் சந்திராசிரம தினங்களில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. அடுத்தபடியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நன்மையை செய்யும் அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம் வருகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு கரை சரியாக எட்டாவது ராசியில் வந்து சந்திரபகவான் அமர்கிறார். அதனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு சந்திராசிரமம். அடுத்தபடியாக வருடப்பிறப்பு, அதாவது ஆங்கில வருடப்பிறப்பு பிறக்கிறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமைக்கு. அன்றைய தினம் வந்து திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு மணி வரை பஞ்சமி திதியும், அதன் பிறகு சஷ்டி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய தினமும் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக வருகிறது. அதாவது வருடத்தின் துவக்க நாளே வந்து உங்களுக்கு சந்திராசிரம தினமாக வருகிறது. கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க, நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக யோகத்தை தரக்கூடிய நாள், அதாவது பாக்கியஸ்தானத்தில் வந்து சந்திரபகவான் அமரப்போறார். சப்தமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமரும்போது இன்னும் லாபத்தை கிடைக்கும். அதன்படி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் நான்கு மணி வரை சஷ்டி திதியும் அதன் பிறகு சப்தமி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பகல் பதினோரு மணி வரை பூர்வ நட்சத்திரம், அதற்கு பிறகு உத்தர நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் அமிர்த யோகம், தேய்பிறை சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமைக்கு. அடுத்து புதன்கிழமை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி மாலை ஆறு மணிக்கு மேலே வருகிறது. அதேமாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ஹஸ்த நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் மரண யோகம் கூடிய நாளாக அமைகிறது. அது கொஞ்சம் மத்தியமான நாள் தான். அன்றைய தினம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாள் அன்று வருகிறது. அடுத்தபடியாக நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மார்கழி மாதத்து பத்தொன்பதாம் தேதி தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி அன்று முழுவதும் இருக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை நான்கு மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதுமே சித்த யோகம். அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி. அடுத்தபடியாக அந்த இந்த வாரத்தில் ரொம்ப அருமையான நாள்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கான நல்ல நாள், மகராசி என்பவர்களுக்கான ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சந்திரபகவான் அமரப்போகிறார். சப்தமாதிபதி அவர் கேந்திரத்தில் அமரும் பொழுது, கேந்திராதிபதி கேந்திரத்தில் அமரும் போது கேந்திர பலம் அதிகரிக்கும் அப்படின்னு ஜோதிட விதிப்படி நல்ல பலம் பொருந்திய நாளாக அந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமை அமைய போகுது. அதாவது ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி வந்து முழுவதுமே நவமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம். அன்று வந்து சித்தயோகம் கூடிய நாள், சுப நாளாக அமையும். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை, அதாவது ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வருகிறது. அது மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், திதி வந்து தசமி திதி, சித்த யோகம். இதுதான் மகராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளும் திதி வார யோக நட்சத்திர அமைப்புகளும் எல்லாம் இருந்தாலும் அன்பர்களே, முதல்ல வந்து பொருளாதாரம் நமக்கு சிறப்பாக இருக்கணும். அதை கணக்கு கணக்கு கணக்குப்படி தனாதிபதியாகிய சனி பகவான் தனஸ்தானத்தில் வலுப்பெற்று உட்கார்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய லாபம். அந்த தனாதிபதி சுக்கிரனை வேற பார்க்கிறார், அதனால் இன்னும் அதிகமான பலம். அப்போ லாபமும் ப்ளஸ் லாபமும் கிடைக்கிறனால இந்த வாரம் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அவுட்ஸ்டாண்டிங் பணம் இருந்துச்சுன்னா அதுவும் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பல பொருளாதார விஷயங்களும் சிறப்பான முறையில் நடைபெறக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் மகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க காத்திருக்கிறது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கல தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா அவர் பாக்யாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் இல்லையா, அதனால் இந்த வாரம் முழுவதுமே தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு முதல்ல வந்து சூரியன் செவ்வாய் இணைவு, அதுதான் உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் இணைவு விரயஸ்தானத்தில் இருக்கிறனால உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க.
ஏன்னா சூரியன் வந்து அட்டமாதிபதி, அவர் விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டு பன்னெண்டு சேர்க்கைங்கிற மாதிரி கணக்கில் உட்கார்ந்துருக்கனால கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். அதான் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறந்த நற்பலனை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நாவால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார் இல்லையா, அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா மகராசி என்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு மத்திய வாரமாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக மாணவ செல்வங்களே, புத பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் வேறு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நடுக்கல்வி உயர்கல்வி மாணவர்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு பொன்னான வாய்ப்புக்குரிய வாரமாக அமையும். அதுலேயும் குறிப்பாக வந்து அரையாண்டு தேர்வு நிறைவு பெற்று பள்ளிகள்லாம் துவங்கக்கூடிய காலகட்டங்கள். இப்போ உங்களுக்கு அரையாண்டு தேர்வுக்கான மதிப்பெண்கள் வரும். அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்கோருக்கு எடுத்திருக்கவங்களுக்கு வாழ்த்துக்கள். மத்தியமான ஸ்கோர் எடுத்திருக்கவங்க இன்னும் அதிகமான முயற்சி செய்து நல்ல சிறந்த பலனை முழாண்டு தேர்வில் அடைவதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சுபயோகம், சுபயோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து கடைசி நாட்கள்னு சொல்லக்கூடிய அந்த வியாழன்றது இருந்தே நல்லா இருக்குது. ஏன்னா துவக்கம் இருக்கிற இரு நாட்கள் வந்து சந்திராசமாக அமைந்த காரணத்தினாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து உங்களுக்கு மத்தியமான நாளாக அமை அமைந்த காரணத்தினாலும் இந்த வாரத்தை வந்து மத்தியமான துவக்கமாக இருக்கிறது. ஆனால் பின்னாடி வந்து உங்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி, சனி அந்த நாட்களெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு சுபமங்கலத்தை பேசலாம். உறுதி செய்யறதுக்கான வாய்ப்பு அடுத்த வாரத்தில் வச்சுக்கலாம். யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன், அதாவது கணவன் மனைவி உறவு பலப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. துவக்க காலகட்டங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு யோக பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். அதே மாதிரி வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சிறந்த நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியிடங்களுக்கு அல்லது சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல விதமான நன்மையும் தந்தரல. ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.